சுவாமியே சரணம் ஐயப்பா. மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை நேற்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி வரை, மகர ஜோதி வரை திறந்திருக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்காக. நாளை கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி அனைவரும் மாலை போட்டு Sabari malai yathra செல்பவர்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அனைத்து மாகாணம் மாநிலங்களிலிருந்தும் பேருந்து, ரயில் வசதிகள் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அதை தெரிந்து பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் கேரளா அரசாங்கம் நிறைய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதை மனதில் கொண்டு அதை வழிமுறையாக பின்பற்றி அனைவரும் திவ்ய யாத்திரை சென்று வர ஐயன் அருளை பெற்று வந்திட வேண்டிக் கொள்கி கேட்டுக்கொள்கிறேன். அதை அவ்வப்போது இணையதளத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். அங்கு பரவும் நோய்களுக்கு தகுந்தாற்போல் கேரள அரசாங்கம் நீராடுவது முதற்கொண்டு நிறைய நெறிமுறைகளை வகைப்படுத்தி உள்ளது. அதை தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். போக்குவரத்து விதியை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். ஓட்டுநருக்கு போ ஓய்வை கொடுக்கும்படி புரிந்து நடந்து கொள்ளவும். போதிய ஓய்வு இருந்தால்தான் அவர் சிறப்பாக இயங்க முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் யாத்திரையை இனிதாக நிறைவேற்றுங்கள். ஐயன் அருள் என்றும் நம்மளை வழி நடத்தட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா.